அன்பார்ந்த நேயர்களே, வருடாம் வருடம் நாம் தை மாதம் முதல் தேதியை தமிழர் திருநாளாகவும் பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் திருநாள் என்பது நாம் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு திருநாளாக அமைந்துள்ளது. நாம் மெயினாக முக்கியமாக கொண்டாடும் திருநாட்களில் தீபாவளி மற்றும் பொங்கல், அதிலும் நமது தமிழர் திருநாளாக கொண்டாடப்படுவது இந்த பொங்கல் திருநாளாகும். மேலும் இந்த பொங்கல் தை மாதம் வருவதால் இந்த தை மாதம் வருவதற்குள் நமது விவசாய வேலைகள் மற்றும் அறுவடைகள், விளைந்த பொருள்கள் அனைத்தும் வந்து நாம் அனைவரும் ஒரு செழிப்பு நிலையை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலத்தில் தை மாதத்தில் ஒன்றாந்தேதி வருகின்றது. அதனால்தான் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறியுள்ளார்கள். இந்த தை மாதம் ஒன்றாந்தேதி வந்த பிறகு பார்த்தீர்கள் என்றால் நமது வீடுகளில் சந்தோஷம் மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருப்போம். மகிழ்ந்து அனைவரும் சந்தோஷமாக இருப்போம். திருமணங்கள் மற்றும் வைபவங்கள் அனைத்தும் ஆரம்பித்துவிடும். இந்த தைத்திருநாள் அன்று நாம் அனைவரும் எங்கெங்கு இருந்தாலும் நம் பிள்ளைகள், நம் சொந்தங்கள், உறவுகள் அனைவர்களும் அவரவர்கள் ஊர்களுக்கு, தனது சொந்த வீடான சொந்த ஊரான ஊர்களுக்கு வந்து அவர்கள் வீட்டில் காலையில் முதலில் சூரிய பகவானுக்கு இது வணக்கம் செல்லும், நன்றி சொல்லும் விதமாக இந்த தைப்பொங்கல் அமைகின்றது. சூரிய பகவானை நாம் வணங்கிவிட்டால் மற்ற எல்லாம் அதன் பின்பாகத்தான் வணங்கி வருவோம். ஆதி காலத்திலேயே பார்த்தோம் என்றால் சூரிய பகவானைத்தான் முழுமுதற் கடவுளாக கொண்டாடி இருக்கிறார்கள். அதன் பின் தான் உருவ வழிபாடு அது இது எல்லாம் என்றுமே வந்தது. அப்படி பார்க்கும்போது நாம் அன்று பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கு முதலில் வணக்கம் தெரிவித்து அதன் பின் நம் வீட்டில் படையலிட்டு பொங்கல் வைத்து படையலிட்டு சாமி தரிசனம் பண்ணி மற்றும் கொண்டாட்டங்கள், வைபவங்கள், சந்தோஷங்களை அனுபவிக்கின்றோம். இது ஒரு பெரிய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வைபவமாக அமைகின்றது. இது ஒவ்வொரு வருடமும் தை மாதம் தமிழ் மாத பிறப்பின் முதல் நாள் தைப்பொங்கலாக கொண்டாடி வருகிறோம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இருந்தாலும் இதை ஒன்றை காரணமாக வைத்து ஒரு நான்கு நாட்கள் மூன்று நாட்கள் முன்பே வந்து அனைவரும் அனைவர் வீட்டையும் சுத்தம் செய்து, மேலும் மெயின்டெனன்ஸ் அது எல்லா வேலையும் செய்து சுத்தம் செய்து மா ஆடு மாடு போன்ற கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, விவசாயப் பொருட்கள் விளைந்தவற்றிற்கு மரியாதை கொடுக்கும் விதமாகவும் இந்த திருவிழா அமைகின்றது. இந்த திருவிழாவின் போது, இந்த திருநாளின் போது நாம் அனைவர்களும் நம் பிள்ளைகள், மகன், மருமகள் என்று உறவினர்கள் அனைவரும் எங்கெங்கு இருந்தாலும் ஒன்று கூடி நாம் மகிழ்ச்சியில் கொண்டாட்டத்தில் ஆழ்ந்து விடுகின்றோம். ஆகவே இது நம் தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு திருநாளாக அமைகின்றது. மேலும் இதற்கு முதல் நாள் திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுகின்றோம். தை ஒன்றாம் தேதி நமது பொங்கல் திருநாளாக கொண்டாடுகின்றோம். அன்று நாம் காலையில் எந்திரித்து சீக்கிரமே, அதாவது பொழுதில் எழுந்திருத்து நல்ல வீடுகளை சுத்தம் செய்த இடத்தில் அலங்காரம் செய்து கோலமிட்டு பொங்கலிட்டு சக்கரை பொங்கல் மற்றும் வெண்பொங்கல் இட்டு அதை சுவாமிக்கு படைத்து பின்பு நாம் அனைவரும் சாப்பிட்டு மகிழ்கின்றோம். அன்று அனைவரும் மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். மேலும் அடுத்த நாள் பார்த்தால் இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல் என்று நமது வீட்டில் வளரக்கூடிய கால்நடைகள் அனைத்திற்கும் நன்கு அவைகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாலையிட்டு அவற்றுக்கு கரும்பு மாலை, நல்ல துணிகள் மாலைகளாக அணிவித்து அவற்றை வணங்கி அந்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்று மாட்டுப் பொங்கல் என்று கொண்டாடுகின்றோம். அன்று அல்லது அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் என்று சொல்லக்கூடிய இன்று பெரும்பகுதியான ஏரியா, பெரும்பகுதியான பகுதிகளில் நாம் ஜல்லிக்கட்டு என்ற நமது தமிழர்களுக்கே அடையாளமான ஜல்லிக்கட்டை நாம் நிகழ்த்துகின்றோம். இது அந்த காலத்தில் வீர விளையாட்டாகவும் நமது ஆண்களுக்கு ஒரு வீர விளையாட்டாகவே திகழ்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நாம் இரண்டு மூன்று நாட்கள் குடும்ப உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் அனைவருடன் நாம் கொண்டாடும் இந்த சிறப்பான நிகழ்வு வருடத்தின் ஒரு முறை நிகழ்கின்றது. மேலும் இந்த திருவிழாவை வைத்து முற்காலங்களில் நமது திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைங்கள், பையன்கள், உறவுகள் எல்லாமே மேம்பட்டிருக்கின்றன. இதனாலே தொடர்ந்து சொந்தங்கள் பின்னி பிணைந்து பாசங்கள் நெருக்கமாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட சிறப்பான தைப்பொங்கல் திருநாளை நாம் அனைவரும் வழக்கப்படி பாரம்பரியப்படி நன்கு கொண்டாடி அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்பதே எனது ஆவா. மேலும் இதை நாம் கட்டி காக்க வேண்டும். அவ்வாறே மகிழ்ந்து வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.